ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وله الكبرياء في السماوات والأرض. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الكبر هو بطر الحق وغمط الناس، أو كما قال عليه الصلاة والسلام. இவ்வுலகில் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமை என்ற பண்பை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் மனிதர்களுக்கு பிடித்திருக்கும் ஒரு வியாதியாகும். இன்றைய உலகில் தனது பணத்தாலும் பதவியாலும் கற்ற கல்வியாலும் ஏன் பிறந்த குடும்பத்தாலும் பெருமை அடிக்கும் பலரை நாம் இங்கு பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒரு ஏழை தனது மகனின் சிறுவுக்கு திருமணத்திற்கு வற்புறுத்தி கூப்பிட்டாலும் அதற்கு செல்லாத சில நபர்கள் ஒரு பணக்காரன் அளிக்கும் ஆடம்பர விருந்துகளுக்கு வலிந்து கொண்டு செல்கிறான். அதே மாதிரி தனக்கு நண்பனாக வருபவன் பணக்காரனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் பலரும் இக்காலத்தில் இருக்கதான் செய்கிறார்கள். இவையெல்லாம் உலக மக்களின் சாதாரண எதிர்பார்ப்புகளாக இருக்கிறது. அதே மாதிரி இவையெல்லாம் தவறு என்பதை அறிந்திருக்கும் பலரும் சரி அவ்வாறுதான் இருக்கிறார்கள். ஒரு ஆணுக்கு பெண் பார்க்கும் சமயத்திலும் சரி, ஒரு பெண்ணிற்கு மாப்பிள்ளை பார்க்கும் சமயத்திலும் சரி, அவர்களது பேச்சு மற்றும் பணிவை விட ஆணவமும் பெருமையும் தான் அதிகமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமை என்பது நம்மை படைத்த அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரிய ஒரு தன்மையாகும். எனவே அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான், வலஹுல் கிப்ரியாஉ ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த். வானங்களிலும் பூமியிலும் உள்ள பெருமைகள் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரியது என்று அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே கூறுகிறான். ஏனென்றால் ஒரு மனிதன் பெருமை அடிப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது அவனது செல்வங்கள், பதவி, படிப்பு, இது போன்றவைகளை வைத்துதான் ஒரு மனிதன் பெருமை எடுத்துக் கொண்டிருக்கிறான். சற்று யோசித்து பாருங்கள், அந்த செல்வம், பதவி, படிப்பு இது எல்லாத்தையும் கொடுத்தது யாரு? அல்லாஹ் தானே. அவ்வாறு பார்த்தால் அல்லாஹுதான் அவைகள் அனைத்திற்கும் அசல் உரிமையாளன்.
அவனிடம் இருக்கும் எதுவுமே அவனுக்கு சொந்தமானது கிடையாது. மாறாக எதுவுமே அவனது முயற்சியின் மூலியமாகவோ அல்லது அவனது பரம்பரையின் மூலியமாகவோ கிடைத்தது கிடையாது. மாறாக அவைகள் அனைத்தும் அல்லாஹ் தான் அவனுக்கு கொடுத்தான். இதனால் தான் நாம் தொழுகையிலும் கூட ஓதுவோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரியது என்று நாம் தினந்தோறும் ஓதிக்கொண்டு வருகிறோம். ஆனால் மனிதன் என்பவன் இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே என்னுடையது என்று பெருமை எடுத்துக் கொண்டிருக்கிறான். சற்று யோசித்து பாருங்கள். இப்போ நம்மளுடைய பொருட்களை வேறொருவன் எடுத்துக்கொண்டு அதை வச்சு அவன் பெருமை எடுத்துக்கொண்டு இருக்கிறான் என்றால் அவனை நமக்கு பிடிக்குமா? ஒருபோதும் பிடிக்காது. எனவேதான் அல்லாஹு தாலா தனது திருமறையிலே கூறுகிறான், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முத்தகப்பிரீன். அல்லாஹு தாலா பெருமை அடிக்கும் மனிதர்களை ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்று தனது திருமறையிலே கூறுகிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் கிபுரு ஹுவ பத்ருல் ஹக்கி, பெருமை என்பது உண்மையை நிராகரித்து வ கமத்துன் நாசி, உண்மையை நிராகரித்து மக்களை இழிவாக பார்ப்பதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு இந்த சபையில் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அன்னல் மிராஅ சபபுல் முக்தி வ இன்தல்லாஹி வ இன்தல் ஹல்கி. நிச்சயமாக தற்பெருமை அடிப்பது என்பது படைத்த அல்லாஹ்விடத்திலும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது என்று கஸ்ஸாலி இமாம் அவர்கள் தனது புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே வல்லவனாகிய அல்லாஹு தாலா பெருமையை விட்டும் நாம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.